ஊர் காவல் படைக்கு ஆள் எடுக்க தேர்வு நடைபெற்றது. நாட்டில் திடீரென்று ஏற்பட்ட திருட்டு கொள்ளை காரணமாக அரசர் ஊர் காவல் படையை பலப்படுத்த விரும்பினார். அதற்கு திறமையான ஆட்களை தேர்வு செய்து கொண்டிருந்தார். நிறைய நபர்கள் தேர்வு செய்த பின் அவர்களுக்கு ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தலைவர் தேர்வுதான் இன்று நடைபெற்றது. கடைசி சுற்றில் இருவர் தேறினர். இருவரும் திறமைசாலியாய் இருந்ததால் யாரை தேர்ந்தெடுப்பது என்று திணறியது தேர்வுக்குழு. 2 நாள் சென்றன. 2 பேரும் வந்தனர். 2 நாளாக என்ன செய்தீர்கள் என்று கேட்டார் குழுத்தலைவர். காவல் தலைமை பொறுப்பு எப்படியும் எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வயிறு புடைக்க தின்றுவிட்டு தூங்கினேன் என்றான் முதலாமவன். பொறுப்பு வந்தால் எப்படியெல்லாம் நாட்டை காவல் செய்வது, ஆட்களை எப்படி பிரித்தனுப்புவது என்று எண்ணி திட்டமிட்டேன், தூக்கம் போனது என்றான் இரண்டாமவன். தலைமை பொறுப்பை இரண்டாமவனிடம் ஒப்படைத்துவிட்டு முதலாமவனை காவல் படையில் சேர்த்தனர் தேர்வுக்குழுவினர். சரியான முடிவு என்று பாராட்டினார் அரசர்.